தருமபுரி மாவட்ட ஏழை எளிய மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என உறுதியளித்து பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி வாக்கு சேகரித்து வருகிறார். தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று பரப்புரை செய்து வருகிறார். மேச்சேரி ஒன்றியத்திற்குட்பட்ட தண்ணீர் பந்தல் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்த அவருக்கு பாமக, பாஜக, அமமுக, ஐஜேகே உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோல வெள்ளார் பகுதியில் கூடியிருந்த பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் உட்பட ஏராளமானோர் மலர்களை தூவி தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். கூடியிருந்த மக்களிடம் உரையாற்றிய அவர், பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைக்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் பாடுபடுவேன் என உறுதியளித்தார். முன்னதாக தண்ணீர் பந்தல் பகுதிக்கு பரப்புரைக்கு சென்ற வேட்பாளரின் ஊர்தியை காவல்துறையினர் வழிமறித்து சோதனை செய்ய வேண்டும் என்றனர். அதற்கு தாராளமாக சோதனை செய்து கொள்ளுங்கள் என சௌமியா அன்புமணி தெரிவித்ததை அடுத்து அவரது மகிழுந்தில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். பின்னர் மகிழுந்தில் எதுவும் இல்லை என்று கூறி அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வாலியூர், கொட்டாய், கம்மம்பட்டி, கைகாட்டி வெள்ளார், கரும்பு சாலியூர், கச்சராயனூர் ஆகிய கிராமங்களில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். தொடர்ந்து புலிகுண்டூர், புக்கம்பட்டி, செம்மனூர், காமனேரி, சிந்தாமணியூர், மோட்டூர், பெரிய சாத்தனூர் உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தருமபுரி மாவட்ட ஏழை எளிய மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என உறுதியளித்தார். அப்போது உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், மாம்பழம் சின்னத்துக்குத்தான் வாக்களிப்போம் என பெண்கள் குரல் கொடுத்தனர்.
ஆ அதான் சொ- அது- அதுவும் ஏரி வேலை, ஏரி வேலைக்காக நான் கண்டிப்பா பேசுவேம்மா. ஏன்னா அதுவும் மத்திய அரசாங்கத்து திட்டம் தான். நாம் அதுக்காக தான் நம்ம போராடுறோம்மா. இப்ப நீங்க கேக்குற எல்லா விஷயத்துக்கும் நீங்க இங்கதான் கேக்குறீங்க. உங்களுக்கு பேசுறதுக்கு நான் போகணும்ல, என்ன அம்சம் தானே போக முடியும். ஆஹ் அதான் தெரியுது, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கின்னு வரேன். அதனால நீங்க என்ன அனுப்புறீங்களா? அனுப்புனீங்கன்னா நான் போய் கேக்குறேன். ஆமா, அதனால தான் சொல்றேன். கண்டிப்பாக நீங்க மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க சொல்ற அத்தனை திட்டங்களையும் நான் போய் அதை பேசுவேன்.